வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அம்மாவுடைய ஒரு சில விஷயங்களுக்காக நான் எப்படி ஒத்துழைச்சி போனன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். பேர் அருணாச்சலம், எங்கள் அம்மா பேர் நந்தினி. எனக்கு அப்பா கிடையாது. என்னென்னா நான் இவங்களுக்கு முறைப்படியான பையன் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா என்ன ரெண்டு பேரும் ஒரு விபத்தில் இறந்து போன காரணத்தினால என்ன ஒரு அனாதை ஆசிரமத்தில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேர் தான் தத்தெடுத்து என்ன வளர்க்க ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன தத்தெடுக்கும்போது எனக்கு வயசு அப்போ எட்டு. எங்கள் அம்மா அப்பா என்ன விட்டு போனது நாலு வயசில். அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கை என்னென்னா வாழ்க்கைனா என்னென்னா தெரியறதுக்கான ஒரு இதுவாச்சு. எனக்கு இப்போ வயசு இருபது ஆகுது. எனக்கு பதினெட்டு வயசு ஆகும்போது என்னுடைய அப்பா, அதாவது என்னை தத்தெடுத்த அப்பா இறந்து போயிட்டாரு ஒரு விபத்தில். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம் அந்த எட்டு வருஷம். ஆனால் திடீர்னு எங்கள் அப்பா ஒரு விபத்தில் இறந்து போனதுனால எங்களுக்கு எல்லாமே வாழ்க்கை தலைக்கீழாக மாறிடுச்சு. எங்கள் அம்மா என்கிட்ட ஃபஸ்ட்டெல்லாம் அந்தளவுக்கு ஒரு இதுவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் தான் அம்மா அம்மான்ட்டு ஓடிட்டுருப்பேன். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்கள் அம்மா ஒரு நல்ல ஈடுபாடோட என் கூட பேச ஆரம்பித்தாங்க, பழக ஆரம்பித்தாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு ஏழு வருஷம் ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஏழு எட்டு வருஷம் சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. நான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னை நல்லா படிக்க வச்சாங்க, நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா தூங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்படி தான் எங்கள் வாழ்க்கை என்பது போயிட்டு இருந்தது. திடீர்னு எங்கள் அப்பா இறந்தோடனே எல்லாமே தலைக்கீழாக மாறி ஊரில் இருந்த சொந்தக்காரங்க, என்னது எங்கள் அம்மாவோட சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து இவனை வந்து நீ அனுப்பிடு, இதுக்கு மேலே இவன் உனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு நானா ரொம்ப உயிர். என் கூட அவங்க நல்லா தான் பேசுனாங்க, நல்லா தான் பழகுனாங்க. இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்போது நானும் ரொம்ப பயந்தேன். இவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க போலன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எனக்கு வந்தது. ஒரு நம்பிக்கை இருந்தது. எங்கள் அம்மா என்ன கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க, என்னை பார்த்துப்பாங்கன்ற ஒரு தைரியம் என்பது எனக்கு இருந்தது. அப்பா இறந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ரெண்டு வருஷம் எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். நான் ஐடி கம்பெனியில் சம்பளம் ஃபஸ்ட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் சேர்ந்தேன். ஆனால் இப்போ எனக்கு சம்பளம் அறுபதாயிரம் ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கை திரும்பி பழையபடி நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பித்தோம், சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை என்பது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா வயசு இருபத்தி ஒம்பது தான் ஆகுது. நேரத்திலேயே அவங்க விதவையானது எனக்கு ஏற்றுக்க முடியல. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, அம்மா நீ வந்துமா ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை என்பது இல்லாத காரணத்தினால தான் என்னை தத்து எடுத்தாங்க. நான் சொல்லிட்டேன், அம்மா உனக்கு வாழ்க்கையில் ஒரு துணைவர் என்பது தேவை. நான் வந்து எல்லா நாளும் உன் கூட இருக்க முடியாது. நீ வந்து யாரையாவது கல்யாணம் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இதுக்கு மேலே எனக்கு யாரையும் நம்பிக்கை நம்பிக்கை என்பது இல்லை, எனக்கு இனிமேல் எந்த இழப்பையும் தாங்கிறதுக்கான சக்தியை ஈடுபாடு கிடையாதுன்ற மாதிரி சொன்னாங்க. சொன்னேன், அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யாரும் ஒன்றும் இல்லை, நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் ரொம்ப நாள் போயிட்டு பையனை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நிறைய பேர் இவங்க இவங்களுக்கு இத்தனை வயசில் ஒரு பையன் நான் இருக்கிறதோ, இன்னொன்று இவங்களுக்கு கல்யாணமாகி இவரோட கணவர் இறந்ததுனால யாருமே வேணாம் வேணான்னு சொன்னாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முறைப்படியான பையன் கிடையாது. அவங்க எங்கள் அப்பா இறந்தோம், எங்கள் அம்மாவும் நானும் மூணு வருஷமாக வீட்டில் இருக்கிறதுனால ஊர்லாம் ஒரு மாதிரி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஏன்னா எங்களுக்கு இவன் முறைப்படியான பெத்த பையன் கிடையாது அப்படின்ட்டு. சரி நாங்களும் ரொம்ப நாள் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. எங்கள் அம்மா அன்னைக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க. சொல்லுமா அப்படின்னேன். சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ வந்து எனக்கு கொஞ்சம் நைட்டு இங்கே ரூமுக்கு வா, நம்ம உட்காந்து பேசிப்போம் அப்படின்னாங்க. எப்போதுமே இப்படி கூப்பிடாதவங்க திடீர்னு அப்படி கூப்பிட்டோன்னே எனக்கு ஷாக்கு. என்னன்னா கூப்பிட்டு கேட்டாங்க, எனக்கு எனக்கும் கணவர் இறந்து இத்தனை வருஷம் ஆகுது, உனக்கும் வயசு இப்போ இருபத்தி மூணாவது, உனக்கும் ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ லைட்டாக உனக்கு தெரிய வந்திருக்கும், இப்போ அதை கற்று தரணுன்றதெல்லாம் தேவையே கிடையாது, உனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு என்னென்னா மூணு வருஷம் என் கணவர் இல்லாத ஒரு அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும். ஆனால் எனக்கு வேறு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, எனக்கு உன் மேலே தான் நம்பிக்கை இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு கேட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்னேன், என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க, நான் வந்து அம்மாவை தானம்மா உனக்கு பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால் எதுவுமே இல்லாமல் இருக்க முடியல, வாழ்க்கையில் எத்தனை வருஷம்தான் இதே மாதிரி இருக்கிறது, எனக்கும் எல்லாமே தேவைப்படும்ல, எனக்கு என்ன வயசு இப்போ ஆகுது, எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது, எல்லாரும் இந்த வயசில் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் இந்த வயசில் நான் கணவனை இழந்து தனிமையில் நிற்கிறேன், உனக்கும் அந்த வயசும் இருக்குது, அதனால் நீ எனக்கு ஒரு சில உதவிகள் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. அவங்க கேட்கும்போதே எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கும் சரி நான் வந்து நினச்சேன், எங்கள் அம்மாவுக்கு தான் யாருமே ஆள் இல்லையே, இவங்க கேட்குற உதவி நம்மளே பண்ணுவோமானோ யோசித்தேன் ஒரு சமயம். ஆனால் நம்ம யோசிச்சாலும் அது தப்புன்ற மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் என்பது இருந்துட்டு இருந்தது. ஆனால் எங்கள் அம்மா தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, நீ எனக்கு இது இதெல்லாம் பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும்னு தோணுது அப்படின்னாங்க. நான், அம்மா அதெல்லாம் வேணாம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்போ நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்ப்போம், உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மான்னு சொன்னேன். அப்போ அவங்க, எனக்கு முடியல, இதுக்கு மேலே நான் வெளிப்படையாகவே உன்கிட்ட கேட்டுட்டேன், எனக்கு நீ தான் எனக்கு உதவி பண்ணணும், எனக்கு இது அதெல்லாம் ஆசைகள்லாம் இருக்குது, நீ தான் தீர்த்து என்னை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், எனக்கு ஒரு மாதிரி தாம்மா இருக்குது, வேணா நீங்கள் சொல்கிறதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டாங்க, உனக்கு வந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் தெரியுமா, இதெல்லாம் உனக்கு எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு கேட்டாங்க.
ஏன்னா அவங்க அப்போ சொன்னாங்க, எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் இவ்வளோ பெருசாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், இல்லைன்னா எனக்கு அந்தளவுக்கு இது இல்லை. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு அப்படி தான் இருந்தது, உனக்கும் அப்படி இருந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா எனக்கு நீங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள் மாதிரி தோணுதுமா, அதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்பயும் இல்லை இல்லை நீ எனக்கு விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துனாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா சூப்பரு, எனக்கு இதுதான் தேவைன்ற மாதிரி அவங்க அப்போ சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து சுத்தமாக முடியல போல் உடம்பு. அன்னைக்கு வந்து நான் போயிட்டு அவங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்காதம்மா, உனக்கும் உடம்பு முடியல போல், இதெல்லாம் வந்து இப்போ தேவையில்லம்மான்னு சொல்லும்போது, எனக்கு கண்டிப்பாக இது தேவை, உனக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் நான் கேட்டேன் அப்படின்னாங்க. அம் நான் சொன்ன எல்லாத்தையும், எனக்கு இதெல்லாம் இப்படி தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சூப்பரு, எனக்கு இதுதான் தேவை, ஓகே நம்ம என்னைக்கு இந்த மாதிரிலான விஷயத்தெல்லாம் பண்ணலாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மா எனக்கு சத்தியமாக வந்து இதுவாக இல்லை, எப்படிம்மா ஊர்லாம் தப்பாக பேசும் அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் ஊர்லாம் தப்பாக பேசாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து எனக்கு இந்தந்த ஆசைகள்லாம் இருக்குது, உனக்கும் ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கும், இப்படிலாம் அவங்க இருக்கணுன்ட்டு, உனக்கு என்னென்ன ஆசைன்னு என்கிட்ட சொல்லு, நான் வேணா அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறேன், எனக்கு என்ன ஆசைகளோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீயே பண்ணுன்னு சொல்லி எனக்கு அன்னைக்கு நைட்டு அவங்க ரூமுக்கு கூப்பிட்டு இந்தந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு ஃபுல்லாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அன்னைக்கு நான் வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அவங்களாம் கேட்டு அப்புறம் அடுத்த நாள் என்னென்ன ஆச்சுன்னா, திடீர்னு பார்த்தா சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு டெத்துன்னு கூப்பிட்டாங்க. அன்னைக்கு கூப்பிட்டு திடீர்னு அந்த இடத்துல ஒரு பையனை பார்த்து நான் கேட்டேன், அம்மா இந்த இவர் வந்து உனக்கு செட் ஆகும் போல், ஏன்னா இவங்க மனைவியே இறந்து போயிட்டாங்க, நான் நான் நமக்கும் அப்பா கிடையாது, நீ உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரி ஓகேன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நான் இதெல்லாம் வேணாம் அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க சொன்னாங்க, ரொம்ப மன்னிச்சிரு, நான் உன்னை தப்பான விஷயத்துக்கெலாம் கூப்பிட்ருக்கேன், ஆனால் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு நான் இப்போ தான் உணர்றேன்னு சொல்லி கையெடுத்து மன்னிப்பு கேட்டு அன்னை அதுக்கப்புறம் நாங்கள் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை. இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு நல்ல கதையோட வந்து சந்திப்போம்.